மலேசியா மாமா இருந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாரும் என்னை மன்னிக்கணும். நானு ரோஹிணி பாப்பாவுடைய மலேசியா மாமா எல்லாம் ஒண்ணு கிடையாது. ரோஹிணி பாப்பா தான் என்னை படத்துல நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு வந்தாங்க. வந்து உங்ககிட்ட மலேசியா மாமான்னு சொல்லி நடிக்க வச்சாங்க. நான் உண்மையிலுமே மலேசியா மாமா கிடையாது, நான் கறிக்கசா போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு மலேசியா மாமா சொல்றாங்க. இது கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. மனோஜும் விஜயாவும் ரோஹிணிவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப நீ பணக்கார வீட்டு பொண்ணு ஒண்ணு இல்லையா, நீ இனிமேட்டுக்கு இந்த வீட்டுல இருக்க கூடாது அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே இடிச்சு தள்ளி விடுறாங்க ரோஹிணிய. எங்க எல்லாத்தையும் நம்ப வச்சு நீ ஏமாத்தி இருக்கிற எத்தனை நாளா, உன் கூடவே இருக்கிறேன், என்கிட்ட கூட நீ உண்மை சொல்லல இல்ல அப்படின்னு விஜயா பேசுறாங்க ரோஹிணிய. நீ இனிமேட்டு இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, நீ இன்னும் என்னென்ன பொய் எல்லாத்தையும் எங்க கிட்ட மறைச்சிருக்கிறிய தெரியல, இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அடிச்சு துரத்துறாங்க ரோஹிணிய. விஜயா ரோஹிணியை வீட்டை விட்டு துரத்தியது நிஜமா இருக்குமா இல்ல கனவா இருக்குமான்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கொஞ்சம் VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.